வணக்கம். இந்த இரவை கவனிச்சிங்களா? எவ்வளோ ஒரு அமைதியாக அந்த ரீங்காரத்தோடு நம்ம காதில் கேட்குது. ஆனால் பகல் பார்த்தீங்கன்னா பெரிய ஆரவாரமான சத்தமாக இருக்கும் இல்லையா? இந்த ரெண்டு விஷயத்தில் வாழ்க்கையுடைய தத்துவத்தையே நம்ம விளங்கிக்கலாம். இந்த உடம்பும் இந்த மனசும் வந்து பகலில் ஆரவாரமாக உற்சாகமாக நல்லா சுறுசுறுப்பாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா தேடல்களையும் தேடி போய் உழைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்கிற விஷயத்த அந்த பகலில் நம்ம கற்றுக்கணும். இரவில் எவ்வளோ தான் ஆரவாரமாக உழைப்பாக வேர்வை சிந்தி உழைச்சோம்னாலும் அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுத்து, உடலுக்கும் மரியாதை கொடுத்து, மனசுக்கும் மரியாதை கொடுத்து அதை ஓய்வை கழிக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான ஒரு பகுதி தான் அந்த இரவு. அந்த இரவை நாம் ரொம்ப மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் அமைதியோடும் நிதானத்தோடும் அழகாக உறங்குகின்ற அந்த அற்புத வேலையை தான் நம்ம இரவை நாம் வந்து பாதியை பயன்படுத்திக்கிறோம். உழைப்பினுடைய உழைப்புக்கு மரியாதை கொடுத்து உடலுக்கு நாம் மரியாதை செலுத்தும் பொழுது தான் அந்த ஓய்வு அப்படின்ற ஒன்று விஷயம் இருக்குது. அந்த ஓய்வை இரவில் தான் நம்ம வந்து செய்யணுன்றாங்க. இரவில் ஓய்வு எடுக்கும் பொழுது மட்டும்தான் உடலில் அத்தனை உறுப்புகளும் வந்து மீண்டும் புத்துணர்ச்சியாகி மீண்டும் பகலில் வந்து அழகாக ஆரவாரமாக ஓடி ஆடி விளையாடி உழைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரதுக்கான அத்தனை திறமைகளையும் பகலில் காட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து நமக்கு இந்த இயற்கை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. அதுக்கு மீறின போது தான் நம்மளுடைய வாழ்க்கை மிக சிக்கலாக போயிடுது. பகலில் செய்கிறது இரவு செய்கிறதும், இரவில் செய்கிறது பகலில் செய்கிறதும் மாறி மாறி போகும்போது தான் எல்லா எந்திரங்களுமே பழுதுபட்டு போயிடுது. உடலும் பயன் பழுதுபட்டு போயிடுது, மனசும் பழுதுபட்டு போயிடுது, மனுஷனும் பழுதுபட்டு போயிடுறான், உள்ளுறுப்புகள் அனைத்துமே பழுதுபட்டு போயிடுது. அப்படி பழுதுபடும் பொழுது தான் ஒவ்வொரு நோயும் நம்மளை தாக்குகிறது. அந்த நோயினாலே வாழ வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அதனால் எப்போவுமே எது எப்போ எப்பொழுது செய்ய வேண்டுமோ அதை அப்போ தான் செய்யணும். எது எப்போ செய்யக்கூடாதோ அதை அப்போ செய்யக்கூடா செய்யாமல் இருந்தாலே வாழ்க்கை ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்கும். நாமளும் சந்தோஷமாக இருக்கலாம். எந்த வியாதியும் இல்லாமல் சுறுசுறுப்பாக வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். இதை மனசில் வச்சுக்கோங்க. இது ஒரு சின்ன பதிவு தான். இது நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதுதான் உண்மையான பதிவும் கூட, நமக்கு தேவையான பதிவும் கூட. அழகான இந்த இரவை ரசித்து கொண்டே நாமும் நம் உடலுக்கு ஓய்வுக்கும் மனசுக்கு ஓய்வுக்கும் கொடுத்து சந்தோஷமாக அடுத்த நாள் வேலையை தொடங்குவோம். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.